ஐயா, யாரும் வந்து எங்களுக்கு முதல் போட கிடையாது. இந்த ஆர்டிஓ வந்து தேவையில்லாத இந்த விளம்பரத்தை தேடி நிற்கிறாருங்க. நேற்று காலையில இருந்து உக்காந்து போய் நைட்டு நியூஸை பார்க்கும்போது ஆர்டிஓ இத்தனை வண்டி பிடிச்சாருன்னும் போது எங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உறுத்தல ஆரம்பிக்கும் நீங்களே சொல்லுங்க ஐயா. இல்லை நீங்களே அதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. எப்படியாப்பட்ட ஆர்டிஓலாம் இந்த திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி விளம்பரம் தேடினதே கிடையாது. இந்த மாதிரி விளம்பரம் உண்டான ஆர்டிஓவே கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் நாள் கியூஆர் கோடு அறிமுகம் பண்ணுற அன்னைக்கு நாள் அண்ணா நுழைவாயில்ல எஸ்பி சாரு, கலெக்டர் ஐயா எல்லாருமே வந்தாங்க. ரெண்டே ரெண்டு வண்டிக்கு தான் ஓட்டினாங்க சார். ரெண்டே ரெண்டு வண்டிக்கு கலெக்டர் ஐயா கையால் ஒரு வண்டி ஓட்டினாங்க, எஸ்பி சார் கையால் ஒரு வண்டி ஓட்டினாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. மொத்த வண்டிக்கு ஃபோன் பண்ணால் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓயாம நடந்துனுங்கிறது தாங்க இதுக்கு வேலை. இன்னைய வரைக்கும் அப்படி தாங்க ஓடிட்டு இருக்கு எங்களுக்கு. இன்னைய வரைக்கும் எங்களுக்கு இதுக்கு ஓயாம நடந்துனுங்கிறது தான் வேலை, பொழப்பே கிடையாது. என்னைக்கு இந்த கியூஆர் கோடு அறிவிச்சாங்களோ அன்னையிலேருந்து எங்களுக்கு பொழப்பே கிடையாது. டெய்லி இங்கே வந்து வந்து தான் போயின்னு இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. நேற்று காலையிலேருந்து இதே ஒரே பதில் சொல்லி முடிச்சு நைட்டு முடிச்சிட்டாருங்க. அவர் வந்தாதாவே 10 பேர் அவரை சூழ்ந்துக்கிறாங்க. அவருடைய குறை, எங்களுடைய குறையை கூட அவர்கிட்ட சொல்ல முடியல. ஐயா வர்றாரு ஓரம் போ, ஐயா வர்றாரு ஓரம் போன்றாங்க. இதுதான் சொல்றாங்க ஐயா. இந்த ஆடியோ மாதிரி யாருமே கிடையாதுங்க. இது வெளிப்படையாவே நான் சொல்றேங்க ஐயா. இது ஒருத்தனுடைய குமுறல் இல்லை, ஆனாலும் சொல்ல முடியல. இந்த மாதிரி ஆடியோவை பார்த்ததே இல்லை திருவண்ணாமலை. தரேன்னு சொல்லி ஒரு வாரமா அலக்கடிச்சுன்னுக்குறாங்க. யாருமே எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நாங்களும் வந்து ஒவ்வொரு நாளும் வண்டி எல்லாமே கரண்ட்ல இருக்குது, வந்து கியூஆர் கோடு கேட்டுன்னு இருக்கிறோம். எங்களுக்குன்னு உண்டான அந்த இதுவே தர மாட்டாங்க, அங்கீகாரமே. அப்புறம் பார்த்தா வண்டியை வந்து பிடிக்கிறாங்க, ஆர்டிஓ ஆஃபீஸ் வரலான்றாங்க, கலெக்டர் ஐயா வண்டி பிடிக்க சொன்னாலும் பிடிக்கிறாங்க. நேற்று 250 வண்டி பிடிச்சேன்னு சொல்லி பேப்பரில் போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் அபாண்ட பொய்யுங்க. நாங்கள் எல்லாம் கியூஆர் கோடுக்காக வந்து உக்காந்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு உண்டான கியூஆர் கோடு தரல, இது வரைக்குமே தரல. ஆர்டிஓ வந்து எப்போ வந்தாலும் இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வான்றாருங்க.